tvk தலைவர் vijay அவர்கள் வந்து அஜித்குமார் அவர்களோட லாக்அப் டெத்துக்கு அப்புறம் ஆர்ப்பாட்டம்லாம் அறிவிச்சிருக்காரு.
ஒரு நீதி வேண்டும் என்பதற்காக, நியாயம் வேண்டும் என்பதற்காக சட்டத்தின்பால் vijay அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு இந்த அரசு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை, தடை போடுகிறது. எதுக்கு தடை போடுறீங்க? என்ன யோக்கியதற்கு உங்களுக்கு? அட்டுழியத்தை வெளிக்கொண்டு வந்துருவாங்கன்னு பயமா?
கொஞ்சம் கூட பிசிறலாம செஞ்சு முடிப்போம். அது வரைக்கும் நெருப்பா தான் இருப்போம்.
தோழர் vijay அவர்கள் நாளைய தினம் கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை சிதம்பரம் மைதானத்திற்கு எதிரிலே நடத்த இருக்கிறார்கள். லட்சம் பேர் கூட இருக்கிறார்கள். நாளை சென்னை ஸ்தம்பிக்க காத்திருக்கிறது. இருபத்தி நாலு மரணங்களை எவன் நடத்தியவன்? அந்த அயோக்கியர்கள் யார்?
வாராண்டா வாராண்டா வெள்ள குதிரை ஏறி வாராண்டா.
அவரவர் அப்பொழுது நடக்கிற நிகழ்வுகளுக்கு மட்டுமே ஆர்ப்பாட்டம் என்கிற பெயரிலும் பேட்டிகள் என்கிற பெயரிலுமே முடித்துக் கொள்வார்கள், சம்பிரதாயத்துக்காகவும் சடங்குகளுக்காகவும். ஆனால் இந்த ஆட்சியில் இருபத்தி நாலு லாக்அப் டெத் என்று சொல்லக்கூடிய காவல்துறை பாதுகாப்பு மரணங்கள் நடந்திருக்கிறது என்றால் எப்படி சரி செய்வது? இந்த ஆட்சியில் இதுவரை ஏழாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கு நாளை கால் ஆண்டுகள்.
திமுக மேலே குற்றச்சாட்டே வச்சிருக்கீங்க வரிசையா. அதே அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி எந்த இதுவுமே நடக்கவே இல்லையா?
நான் ஆட்சி ஆளுகிறவர்களை பற்றி தான் நான் பேச முடியும்.
இல்ல vijay அவர்களும் அதையும் சேர்த்து தானே சொல்லணும்.
இல்லை, ஆ ஒரே ஒரு விஷயம்,
மாற்று கட்சின்னு சொல்றவரு எல்லாத்தையும் சேர்த்து தானே பேசணும். இங்கேயா இந்த கேள்வி ஏன் vijay வந்து முன் வைக்கலன்னு நான் கேட்கிறேன்.
அது அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும்.
அப்ப அவங்களுக்குள்ள கூட்டணி அமையுன்ற மாதிரி இருக்கும்.
இருக்கலாம். இருபத்தி நாலு மரணங்களை பற்றி பேசுவதற்கு தளபதி vijay அவர்கள் தமிழ்நாட்டு தளத்தில் இன்னைக்கு களமிறங்கி இருக்கிறார் என்றால், பரந்தூர் விமானம் நிலையம் பாதுகாப்புக்கு போராட போறேன்னு சொல்லும் போதே பதறன இந்த திராவிட முன்னேற்ற கழகம், வேங்கவேலுக்கு புறப்பட போகிறேன் என்று சொன்னபோது குடித்தவனையை குற்றவாளியாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை சுரண்டி கொடுக்கிறார்கள். இதை எதிர்த்து தான் தமிழக வெற்றி கழகம் தோன்றி இருக்கிறது. நான் தவறு செய்தால் என் மீது உங்களுக்கு தவறு செய்தவன் இன்னொருத்தன், போலீஸுக்கு ஏன் கோபம் வருது? ஏன் கோபம் வருது? அதுக்கு மட்டும் பதில்.
சரி, அவங்களுக்கு கேஸ் முடிக்கணும், இந்த மாதிரி ப்ரெஷர் இருக்கும்ல சார்,
அதுக்கு அடிப்பீங்களா? கொல்லுவீங்களா? உதப்பீங்களா? நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு முட்டிக்கால் போட வச்சுக்கிட்டு குண்டியில் அடிப்பீங்களா? யார் இந்த சட்டத்தை உங்களுக்கு கொடுத்தது? சாராயம் குடிச்சா பத்து லட்சம், சவுக்கால் அடிச்சு கொண்டா காசே இல்லை. இது நல்லா இருக்குல்ல இந்த சட்டம்?
இடம் கொடுத்தோன்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்க.
பயங்கரமான இடம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஆறாயிரம் ரூபாய்க்கு இடம் கொடுத்துருக்கேன். கேவலமா இல்லை? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? அந்த ஆட்சியும் இந்த ஆட்சியும் ஒன்றுதான் நான் சொல்றேன். திராவிட இயக்கங்கள் தான் சொல்றேன். அதிமுக திமுக நான் தனியா பிரிச்சு பேசல. ரெண்டு இயக்கங்களுமே தமிழ்நாட்டில் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய இயக்கங்கள். ரெண்டு இயக்கமும் இந்த மண்ணை விட்டு மறைக்கப்பட வேண்டிய இயக்கங்கள். மக்கள் தயாரா இல்ல. இந்த ரெண்டு பேரையும் தான் திருப்பி திருப்பி கொண்டு வராங்க இந்த மக்கள். அதற்கு காரணம் என்ன? பணம்.
bbtcinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இருக்கவர் சிறப்பு விருந்தினர் முகில் வீரப்பன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
tvk தலைவர் vijay அவர்கள் வந்து அஜித்குமார் அவர்களோட லாக்அப் டெத்துக்கு அப்புறம் ஆர்ப்பாட்டம்லாம் அறிவிச்சிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
நீதிக்கான களத்தில் எவரிடத்திலும் நிதியை பெறாமல் காவல்துறை பாதுகாப்பு படுகொலைகள் நடந்திருக்கிறது. காவல் நிலையத்தில் எதுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியான ஒரு அறையை வச்சுருக்கான்? அதெல்லாம் உடைக்கணுங்கிறேன் நான். எதுக்குடா உங்களுக்குலாம் அந்த ரெண்டு அறை? கையில் லத்தி, துப்பாக்கி. இவங்களுக்கு என்னென்னா, ஒட்டுமொத்த காவல்துறை நம்ம குற்றம் சாட்டுவது தவறு என்கிறேன். பொதுவாக காவல் நிலையங்களில் இருக்கிற இந்த லாக்அப் என்று சொல்லக்கூடிய ஆண்கள் பெண்கள் அறையை அப்புறப்படுத்தப்பட வேண்டும். அது உயர்நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தம்பி அஜித்குமாருடைய மரணம் என்பது திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் மிகப்பெரிய கரும்புள்ளி நாள். அதிகார வர்க்கம் எவ்வளவு ஆணவ திமிரோடு ஆடி இருக்கிறது என்பதற்கு சான்று இன்றைக்கு தமிழ்நாட்டின் சிவகங்கை சீமையில் நடந்தேறி இருக்கிறது. குறிப்பாக திருப்புவனத்தில் இருக்கிற திருத்தலத்தில் நடந்திருக்கிறது. அதிகாரம் எவ்வளவு ஆக்ரோஷமானது, அதிகாரம் எவ்வளவு ரவுடித்தனமானது என்பதற்கு சான்று அந்த நிகழ்வு. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர், எதிர்காலத்தின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இளைஞர்களினுடைய எழுச்சி தலைவராக இன்றைக்கு vijay அவர்கள் வலம் வரத் தொடங்கியிருக்கிறார். அவரவர் அப்பொழுது நடக்கிற நிகழ்வுகளுக்கு மட்டுமே ஆர்ப்பாட்டம் என்கிற பெயரிலும் பேட்டிகள் என்கிற பெயரிலுமே முடித்துக் கொள்வார்கள், சம்பிரதாயத்திற்காகவும் சடங்குகளுக்காகவும். ஆனால் இந்த ஆட்சியில் இருபத்தி நாலு லாக்அப் டெத் என்று சொல்லக்கூடிய காவல்துறை பாதுகாப்பு மரணங்கள் நடந்திருக்கிறது என்றால் இதை எப்படி சரி செய்வது? இந்த ஆட்சியில் இதுவரை ஏழாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கிறது இந்த நாளை நாளேகால் ஆண்டுகளில். என்ன ஆட்சி முறை நடக்கிறது தமிழ்நாட்டில்? சர்வதிகார ஆட்சி, கேடுகட்ட ஆட்சி, மக்களை துயரப்படுத்துகிற ஆட்சி, துன்பப்படுத்துகிற ஆட்சி, தொடர்ச்சியாக இந்த மக்களை வஞ்சிக்கிற ஆட்சி, தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிரான ஆட்சி, இன்னும் சொல்ல போனால் ஒடுக்கப்பட்டவர்களுடைய குரலை அடக்குகிற ஆட்சியாக இந்த ஆட்சி தொடர்ந்து தமிழ்நாட்டில் நிலவி வருகிறது. இதை ஒருமுகப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு மரியாதைக்குரிய எழுச்சி தலைவர் தோழர் vijay அவர்கள் நாளைய தினம் கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை சிதம்பரம் மைதானத்திற்கு எதிரிலே நடத்த இருக்கிறார்கள். லட்சம் பேர் கூட இருக்கிறார்கள். நாளைக்கு சென்னை ஸ்தம்பிக்க காத்திருக்கிறது. இருபத்தி நாலு மரணங்களை எவன் நடத்தியவன்? அந்த அயோக்கியர்கள் யார் அப்படின்னா இருபத்தி நாலு காவல் நிலையத்தில் நடந்திருக்குன்னு அர்த்தம். இருபத்தி நாலு காவல் நிலையத்தில் கிட்டத்தட்ட ஒரு காவல் நிலையத்திற்கு பதினாறு பேர் வேலை செய்கிறாங்க. பதினாறு பேரில் குறிப்பிட்ட ஒரு பத்து பேர் இதில் அடித்து ஒவ்வொருத்தரையும் சாவடிக்கிறாங்கன்னா அப்போ காவல் நிலையம் எதற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. யார் அதிகாரம் கொடுத்தது இந்த அயோக்கியர்களுக்கு? நேர்மையான அதிகாரிகள் இந்த அயோக்கியர்கள் மத்தியில் அசிங்கப்பட்டு போய் நிற்கிறார்கள், கேவலப்பட்டு போய் நிற்கிறார்கள். அவர்கள் குடும்பமும் தலைகுனிந்து நிற்கிறது. யோசித்து பாருங்கள், எந்த தவறும் செய்யாத காவல்துறை அதிகாரிகள், நண்பர்கள், இந்த த இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்று உணரக்கூடியவர்கள், இந்த தேசத்தின் பாதுகாப்பை உறுதி உறுதிப்படுத்துவதற்கு நினைக்கக்கூடியவர்களுடைய மரியாதை அவமானப்பட்டு கிடக்கிறது என்றால், அசிங்கப்பட்டு கிடக்கிறது என்றால் என்ன சொல்லுவது? எந்த காவல் நிலையத்தில் கட்டிங் வாங்காத காவல் நிலையம் உண்டா சொல்லுங்க பார்ப்போம். எந்த காவல் நிலையத்திலேயாவது ஏ ஃபோர் சைஸ் வாங்காம உண்டா அப்பாவி மக்களிடம்? எந்த காவல் நிலையத்திலேயாவது கையூட்டு வாங்காமல் நடந்திருக்கிறதா? அப்புறம் என்னத்துக்கு காவல்துறை? எல்லா காவல் நிலையங்களும் இன்னைக்கு தமிழ் எங்கெங்கெல்லாம் குடிகாரங்கடை இருக்கோ, மதுபான கடைகள் இருக்கோ, அந்த மதுபான கடைகள் இருக்கிற பகுதிகளிலேயே காவல்துறை அட்டுழியம் நடக்கிறது. இரவு வியாபாரத்தை உற்சாகப்படுத்துகிறார்கள். இருபத்தி நாலு மணி நேரமும் தமிழர்களை போதையில் வைத்திருப்பதற்கு இந்த திராவிட கட்சிகள் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆக இருபத்தி நாலு லாக்அப் டெத் என்று சொல்லக்கூடிய மனித மரணங்கள் சாதாரணமானதா? அப்ப இதற்கு ஒரு நீதி வேண்டும் என்பதற்காக, நியாயம் வேண்டும் என்பதற்காக சட்டத்தின்பால் vijay அவர்கள் இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு இந்த அரசு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை, தடை போடுகிறது. எதுக்கு தடை போடுறீங்க? என்ன யோக்கியதை இருக்கு உங்களுக்கு? அட்டுழியத்தை வெளிக்கொண்டு வந்துருவாங்கன்னு பயமா? அப்ப நீங்க அட்டுழியம் செஞ்சிருக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். என்ன ஆட்சி முறை, காட்டாட்டு ஆட்சி முறை நடக்கிற நடத்துகிறது. கருணாநிதி பேரில் ஆட்சிம்பிங்க, அண்ணாவின் திருப்பெயரால் ஆட்சிம்பிங்க, பெரியாருடைய பேரனுடைய ஆட்சிம்பிங்க, பித்தலாட்ட ஆட்சிகள் சொல்றதுக்கே கேவலமா இருக்கு தமிழ்நாட்டில். அப்ப இருபத்தி நாலு மரணங்களை இவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார். இது கண்ணுக்கு தெரிஞ்சுதுங்க, கண்ணுக்கு தெரியாதது எத்தனை? நான் உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டவா?
என்ன இது மாதிரி சார்?
இன்றும் காவல்துறையில் அப்பாவிகளை கொண்டு போய் அடிப்பது. நான் கேட்கிறேன், எந்த பாப்பா மட்டும் பிள்ளையாவது தப்பே பண்ணலையா அந்த நாட்டில்? எந்த ஆதிக்க சாதிகளுடைய பிள்ளைகளும் தப்பு பண்ணலையா?
ஆனால் அவங்ககிட்ட எல்லாம் காசு வாங்கிக்கிட்டு கண்மூடித்தனமாக எந்த விதமான வழக்கும் போடாத காவல்துறை, அப்பாவிகள், ஏழைகள், யாரும் ஆதரவு அல்லாதவர்கள், அனாதைகளாக இருக்கக்கூடியவர்கள், தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள், இன்னும் அதற்கு கீழே இருக்கிற சமூக அமைப்புகளை சார்ந்தவர்களை மட்டுமே தொடர்ச்சியாக குறிவைத்து இது போன்ற லாக்அப் டெத்துகளை தமிழ்நாட்டில் உருவாக்குகிறார்கள் என்றால் என்ன இவர்களுக்கு நியதி இருக்கிறது, என்ன யோக்கியதை இருக்கிறது? நான் சொல்றேன், குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஆர் எஸ் எஸ் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டு சேர்ந்து தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு லாக்அப் டெத்துகளை உருவாக்கி இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டு சேர்ந்து வேங்கவயலில் கூத்தடித்திருக்கிறது. ஆர் எஸ் எஸ் திமுகவிலும் கூட்டு சேர்ந்து திரௌபதி அம்மன் கோயில், தீவட்டிப்பட்டி கோயில் பிரச்சனையில் கூத்தாடுகிறது. ஆர் எஸ் எஸ் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டு சேர்ந்து நாங்குநேரி மாணவன் தம்பி சின்னச்சாமியை அடித்திருக்கிறது. குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஆர் எஸ் எஸ் திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஸ்ரீமதி மரணித்த மூன்றாவது ஆண்டு நினைவு நாள் இன்று கள்ளக்குறிச்சி கனியாமூர் பள்ளியில் தங்கை ஸ்ரீமதியை கொன்றதே ஆர் எஸ் எஸ் திராவிட முன்னேற்ற கழகம் தான். கொலை செய்தவர்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள். அந்த ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் ஆர் எஸ் எஸ் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே நேர்கோட்டு பாதையில் தான் செல்கிறது. இவர்கள் பெரியார் வழி தொண்டர்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்து சமய அறநிலைத்துறை என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். தமிழ் வழி அறநிலைத்துறை என்று பெயர் மாற்ற தயாரா? பேசுவார்களா அவர்கள்? சொல்லுங்க பாப்போம்.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறது எல்லாமே எப்படின்னா திமுக மேலே குற்றச்சாட்டே வச்சிருக்கீங்க வரிசையா.
ஆமா,
அதே அதே அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி எந்த இதுவுமே நடக்கவே இல்லையா?
நான் ஆட்சி ஆளுகிறவர்களை பற்றி தான் நான் பேச முடியும்.
இல்லை, vijay அவர்களும் அதையும் சேர்த்து தானே சொல்லணும்.
இல்லை, ஆ ஒரே ஒரு விஷயம், அதிமுக ஆட்சியில் கூட இவ்வளவு லாக்அப் டெத்து நடக்கலை.
மாற்று கட்சின்னு சொல்றவரு எல்லாத்தையும் சேர்த்து தானே பேசணும். இங்கேயா ஏன் சார் ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுலாம் நடந்ததுலாம் அதெல்லாம் பொதுமக்கள்ல.
ஏங்க, அது பதினாலு பேர் சுட்டது. இல்லை இல்லை, பொதுமக்கள் தான்.
ம்
நான் என்ன சொல்கிறேன், லாக்அப் டெத்துக்கு மட்டும்தான் போராட்டம். நம்ம அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி இருக்கிற தூத்துக்குடியில், அதே தூத்துக்குடியில் ஜெபராஸ் போன்ற பெனிக்ஸ் போன்றவர்கள் ப இதே வந்து பாலிய இது லாக்அப் டெத்திலே மறந்தார்கள். நம்ம யாரும் மறைக்கலை.
ம்
ஆனால் அந்த ஆட்சியும் இந்த ஆட்சியும் ஒன்று தான் நான் சொல்கிறேன்.
ம் ம்
திராவிட இயக்கங்கள் தான் சொல்கிறேன். அதிமுக திமுக நான் தனியாக பிரித்து பேசலை. ரெண்டு இயக்கங்களுமே தமிழ்நாட்டில் அப்புறப்படுத்தப்பட வேண்டிய இயக்கங்கள். ரெண்டு இயக்கமும் இந்த மண்ணை விட்டு மறைக்கப்பட வேண்டிய இயக்கங்கள். மக்கள் தயாரா இல்லை. இந்த ரெண்டு பேரையும் தான் திருப்பி திருப்பி கொண்டு வராங்க இந்த மக்கள். அதற்கு காரணம் என்ன? பணம். கொள்ளை அடிக்கிறார். நான் கேட்கிறேன், மணல் கொள்ளை மாபியா தலைவன் அதிமுகவில் அவன் தான், அதே தான் திமுகவில் அவன் தான். ரெண்டு ஆட்சியும் வெவ்வேறுங்கிறாங்க. அவங்களுக்கு எங்களுக்கு எந்த உடன்பாடு இல்லைங்கிறாங்க. ஆனால் மணல் கொள்ளையில் ஒருத்தனை மட்டுமே தமிழ்நாட்டில் நியமித்து அவனை மட்டுமே கொள்ளையடிக்க விட்டு வேடிக்கை பார்க்கிறது என்றால் எவ்வளவு கூட்டு சேர்ந்து கொள்ளையடிக்கிறாங்க. யார் பேசுவா? நான் கேட்கிறேன், அதிமுகவை பார்த்து நான் கேட்கிறேன், இருபத்தி நாலு லாக்அப் டெத்து மறந்த மரணங்கள் நடந்திருக்குல்ல தமிழ்நாட்டில்.
எடப்பாடி என்கிற டெட்பாடி வெளியில வந்து பேசினாரா? எங்கேயாவது ஆர்ப்பாட்டம் நடத்தியது உண்டா அதிமுக? இதை பற்றி பேசிய வரலாறுகள் உண்டா? அப்ப எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய டெட்பாடி இதுவரை எதையுமே பேசல.
இந்த இந்த கேள்வி ஏன் விஜய் வந்து முன்வைக்கலன்னு நான் கேட்கிறேன்.
அது அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
அப்ப அவங்களுக்குள்ள கூட்டணி அமைகின்ற மாதிரி இருக்கும்
இருக்கலாம். ஒரு விடயம் உங்களுக்கு நான் பதிவு பண்றேன். இன்றைக்கு இருக்கிற கால அரசியல் சூழலில் திராவிட முன்னேற்றக் கழகம் முதலில் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். நான் கேட்குறேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நூற்றி முப்பத்தி ஆறு இடங்களில் கொடிகள் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது, வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறது. இதுவரை மேலவளவுக்கு சுடுகாட்டுக்கு பாதை கேட்டால் இல்லை என்கிறது. ஆயிரக்கணக்கான கிராமங்கள் தமிழ்நாட்டில் சேரிகளுக்கு சுடுகாடு இல்லை. சுடுகாடு இருந்தால் பாதை இல்லை. வேணா வாங்க, உங்க வீடு உங்க கேமரா எடுத்துட்டு வாங்க, நான் காட்டுறேன். இன்னும் கோயில்களுக்குள் நுழைய முடியவில்லை. உங்களுக்கு ஒன்று சொல்லவா? காலனிங்கிற பேரை எடுத்துட்டீங்க, சரி, பரத்தெரு அதெல்லாம் எப்போ நிற்குவீங்க? தெற்கு தெரு, கீழத்தெரு எப்போ மாற்ற போகிறீங்க? மேலத்தெரு வடத்தெரு வடக்கு தெருவில் பறையங்கள் இருக்க மாட்டாங்க, பள்ளர்கள் இருக்க மாட்டாங்க, தெரியுமா உங்களுக்கு? ஏன்? மேற்கத்திய திசை காற்று அடிக்க அடிக்கிற போது அவன் வடக்கையும் மேற்கையும் இருந்தான்னா நம்ம சுவாசிச்சு விடுற காற்றை அவன் சுவாசிக்கணும் முடியும், அவன் சுவாசிச்சு விடுற காற்றை நம்ம சுவாசிக்கக்கூடாதுங்கிற ஆதிக்கவாதிகளுடைய புத்தி இது இருக்குது.
இன்னும் இது நடைமுறையில்.
நீங்கள் எங்கே வேணாலும் சரி, தெற்கையும் கிழக்கையும் தானே இருக்கும், எங்கே வேணாலும் எடுத்துக்கோங்க, மேற்கையும் வடக்கையும் ஏன் இல்லை? இவர்கள் சமத்துவ புறத்தை தோற்று தோற்றுவிக்க தோற்றுவிக்கிறார்கள். சமத்துவ சுடுகாடு எங்கே இருக்கிறது? வாழ்ந்தவனுக்கு வரலாறு பேசுகிறார்கள், மறைந்தவனுக்கு வரலாறு. அப்போ நம்ம ஏமாற்றுகிற, நான் திட்டமிட்டு சொல்கிறேன், அறுதிட்டு சொல்கிறேன், உறுதிட்டு சொல்கிறேன், பாரதிய ஜனதா திராவிட முன்னேற்ற கழகம் ரகசிய கூட்டணி வைத்து தமிழ்நாட்டை சுரண்டி கொடுக்கிறது. திட்டமிட்டு. இன்னைக்கு எங்க இல்லை? ஆர்எஸ்எஸ்காரன் எந்த அமைப்பில் இல்லை, எந்த நிறுவனத்தில் வேலை செய்யல, அரசு ஊழியராக இருக்கிற அத்தனை பேரும் நூற்றுக்கு எண்பது சதவீதம் ஆர்எஸ்எஸ்காரர்களாக இருக்கிறார்கள். உயர்நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்குல்ல, அரசு அலுவலகங்களிலோ அரசு பேருந்துகளிலோ எந்த விதமான மத சடங்குகள் நிறைந்த புகைப்படங்கள் வைக்கக்கூடாதுன்னு. எந்த பஸ்லையாவது சாமி படம் இல்லாமல் இருக்கா?
சார் ஓட்டுநர் அவர் வச்சிருக்க அவரோட இதில் வச்சு
அவங்க அப்பா மட்டும் சொத்தா? பஸ் அவங்க ஆத்தா விட்டு சொத்தா? நான் கேட்குறேன்,
இல்லை சார், கவர்மெண்ட் ஒன்றும் கொடுக்கல. இல்லை, அவர் ஓட்டணும், அவரோட நம்பிக்கையில் அவர் ஓட்டணும் அப்படின்னு.
அது எப்படிங்க அந்த பஸ்ஸில் வர்றவன் இஸ்லாத்து வருவான், கிறித்துவன் வருவான், அதை எப்படி நீ மாட்டலாம்?
அது உண்மைதான் சார்.
அரசு அலுவலகங்களை ஆயுத பூஜை நடத்திட்டு இருக்காங்க, கேவலமா இல்லை? எவ்வளவு பிற்போக்குத்தனமானது. நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு உண்மையிலேயே நாடி துடிப்பு இருந்தால், உண்மையிலேயே உணர்ச்சி இருந்தால் ஆயுத பூஜையை ரத்து பண்ணுங்க. அரசு அலுவலகங்களில் ஆயுத பூஜை நடத்தக்கூடாது. ஆயுத பூஜைக்கு அலுவலகத்துக்கு என்ன தொடர்பு இருக்கு? ஆயுத பூஜைக்கு அங்கே அலுவலகத்தில் வேலை செய்யறவனுக்கு என்ன தொடர்பு இருக்கு? அவன் வீட்டில் போய் கும்பிடு.
யாரை அசிங்கப்படுத்துவதற்கு? ஒரு வரையறுக்கப்பட்ட எல்லையில் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். ஒரு விஓ அலுவலகம் அப்படின்னா அந்த விஓ அலுவலகத்துக்கு எல்லாரும் வருவாங்க. அங்கே நீ ஆயுத பூசை கொண்டாடுறீன்னா ரமலான் கொண்டாடுவியா சொல்லுங்க?
ஆ தவறு தான் சார். அப்படி
அப்ப அதை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கு? அப்ப அதனால தான் நான் சொல்றேன், ஆர்எஸ்எஸ் ஓடு கூட்டு சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டு தமிழ்நாட்டை சுரண்டி கொடுக்கிறது. தலைவர் vijay அவர்கள் நாளைய தினம் அறிவித்திருக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக? இருபத்தி நாலு பேர் மரணம் மட்டுமல்ல, எப்படி இன்னைக்கு நாம் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் ஈழத்தீவில் என்ன நடந்துகிட்டு இருக்கு? செம்மணி புதைகுழுவில் மகளும் தாயும் பால் குடித்த நிலையிலேயே படுபாதகர்கள் மண்ணை போட்டு மூடிய எலும்புக்கூடுகளும் கண்களுக்கு முன்னால் தெரிகிறது. ஒரு தந்தையும் ஒரு மகனும் பள்ளிக்கூடத்துக்கு அழைத்து செல்லுகிற போது அந்த மகனை மட்டுமே தூக்கி கொண்டு போய் புதைகுழிக்குள் புதைத்த அந்த பையோடு வெளிப்பட்டிருக்கிற காட்சிகள் நம் கண்களுக்கு முன்னால். எந்த அரசியல்வாதியாவது தமிழ்நாட்டில் பேசியிருக்கிறானா செம்மணி புதைகுழியை பற்றி? எவனுக்காவது அயோக்கியத்தனம் இருக்கா? அந்த அந்த அரசியல்வாதிகளுக்கு எவனுக்காவது யோக்கியதை இருக்கா? அயோக்கியத்தனம் அரசியல்வாதிகள் இங்கே நிறைந்து கிடக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இருபத்தி நாலு மரண மரணங்களை பற்றி பேசுவதற்கு தளபதி vijay அவர்கள் தமிழ்நாட்டு தளத்தில் இன்றைக்கு களமிறங்கி இருக்கிறார் என்றால், பரந்தூர் விமானம் போ நிலையம் பாதுகாப்புக்கு போராட போறேன்னு சொல்லும் போதே பதறின இந்த திராவிட முன்னேற்ற கழகம், வேங்கவேலுக்கு புறப்பட போகிறேன் என்று சொன்னபோது குடித்தவனையை குற்றவாளியாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கு இருபத்தி நாலு ம யாருக்காவது தெரியுமாங்க இருபத்தி நாலு மரணங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்குன்னு எவனுக்காவது தெரியுமா? எப்படி கணக்கில் எடுக்கப்பட்டது? நான் லிஸ்ட்டே வச்சுருக்கிறேன், எந்தெந்த ஊரில் எந்தெந்த லாக்அப் டெத் வச்சுருக்கணும். ஆக இவர்கள் திட்டமிட்டு தமிழ்நாட்டை சுரண்டி கொடுக்கிறார்கள். இதை எதிர்த்து தான் தமிழக வெற்றி கழகம் தோன்றி இருக்கிறது. காவல்துறையில் நடக்கிற அத்துமீறல்கள் இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு காவல் நிலையத்தில் கைதிங்கிற பேர்ல கூட்டியாந்து வச்சுக்கிட்டு அவனை அடிக்கிறது. ஒரு மனிதனுக்கு எங்கெங்க கோபம் வரணும் சொல்லுங்க?
தவறு நடக்கும்போது.
நீங்கள் என்னிடம் தவறு செய்தால் உங்கள் மீது எனக்கு கோபம் வர வேண்டும்.
ம். ம். ஆமாம் சார்.
நான் தவறு செய்தால் என் மீது உங்களுக்கு கோபம் வர வேண்டும். தவறு செய்தவன் இன்னொருத்தன், போலீஸுக்கு ஏன் கோபம் வருது? ஏன் கோபம் வருது? அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சரி, அவங்களுக்கு கேஸ் முடிக்கணும், இந்த மாதிரி ப்ரெஷர் இருக்கும்ல சார்.
அதுக்கு அடிப்பீங்களா? கொல்லுவீங்களா? உதப்பீங்களா? நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு முட்டிக்கால் போட வச்சுக்கிட்டு குண்டியில் அடிப்பீங்களா? யார் இந்த சட்டத்தை உங்களுக்கு கொடுத்தது? எவர் கொடுத்தார்கள்? எல்லா என்னன்னா, சில இந்த மாதிரி நம்ம உண்மையை சொல்றதுனால சில காவல்துறை அதிகாரிகள்லாம் யோசிப்பான், என்னடா அவன் நம்மளையே திட்டிக்கிட்டு இருக்கான், திட்டணும், என்ன யோக்கியதை இருக்குங்கிற உங்களுக்கு அடிக்கிறதுக்கு யார் கொடுத்தா? அந்த உங்கள் மீதும் வழக்கு போடலாம். அவதூறாக பேசினாலோ அசிங்கமாக பேசினாலோ காவல்துறை மீதே வழக்கு போடலாம். சட்டத்தில் இடம் இருக்கு.
ஏன் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யாரும் கொடுப்பதற்கு தயார் இல்லை. ஏன்னா பயம் பயம் அதிகார வர்க்கம் இல்லை. அந்த சட்டைக்கும் பேண்டுக்கும் கொடுக்குற மரியாதை அப்படி கொடுத்ததுனால தான், போலீஸின்னு தெரிஞ்சதுனால தான் அஜித்குமாருடைய உயிர் போனது.
நிக
அவன் திருப்பி அடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? இங்க சாக போறோம்னு அவன் நினைச்சிருந்தா கண்டிப்பா திருப்பி அடிச்சிருப்பான். நம்மளை விட்டுருவாங்கன்னு நினைச்சதுனால தான் அவன் அடிக்காம போனான். அப்போ இது எவ்வளவு பெரிய வன்முறை, எவ்வளவு பெரிய சாபக்கேடுகள். அவன் குடும்பமெல்லாம் நல்லா இருக்குமா சொல்லுங்க பார்ப்போம். இருபத்தி நாலு குடும்பங்களை அனாதையாக்கி வைத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இருபத்தி நாலு குடும்பங்களுக்கு நிவாரணம் கொடுத்தீங்களா? சாராயத்தை ஊற்றி கொடுத்து தொண்ணூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் இறந்து போனாங்க. ஆனால் நீங்கள் கணக்காட்டினது வெறும் அறுபத்தொம்பது பேருன்னு பொய் சொன்னீங்க, பித்தலாட்டம் பண்ணீங்க. நான் களத்திலே நின்றவன். தொண்ணூறு பேர்கிட்ட செத்தாங்க கருணாபுரம் கள்ளக்குறிச்சியில். பத்து லட்சம் கொடுத்தீங்கல்ல? உங்க கவர்மெண்ட்ல சார்ந்த அயோக்கிய பேல ஒரு ஆறு பேர் சேர்ந்தானே தம்பி அஜித்குமார் அடிச்சாங்க. அஞ்சு பைசா கொடுக்கல. ஏன் துப்பு இல்ல? துப்பணும் போல தோணுது. கேவலமா இல்லை உங்களுக்கு? சாராயம் குடிச்சா பத்து லட்சம், சவுக்கார் அடிச்சு கொண்டா காசே இல்லை. இது நல்லா இருக்குல்ல இந்த சட்டம்?
இடம் கொடுத்தோன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க.
பயங்கரமான இடம் கொடுத்துருக்காங்க. கருவை சீமக்கருவை அமெரிக்காவிலேருந்து வந்து விதைச்ச கருவை எங்கே விளையும் தெரியுமில்ல? தண்ணி இல்லாத பிரதேசத்தில் தான் விளையும். அந்த காட்டுக்குள்ள ஒன்றே மூணு சென்ட் இடம், ஒரு சென்ட் ரெண்டாயிரம் கூட போகலாம். மொத்தம் ஆறாயிரம் ரூபாய்க்கு இடம் கொடுத்துருக்கேன். கேவலமா இல்லை? வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம்? வேலை எங்கே இருக்குது? அவன் ஊர் மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது. ஆனால் அவன் சிவகங்கை மாவட்டம். அவனுக்கும் காரைக்குடிக்கு எழுபத்தி ஆறு கிலோமீட்டர். டெய்லி அங்கேருந்து வேலைக்கு வந்துட்டு போவான். அவங்களுக்கு ஆவின் பால் பூத்தில் முப்பதாயிரத்துக்கு போக்குவரத்து செலவே முடிஞ்சு முப்பதாயிரம். இது எதற்காக தெரியுமா? வழக்குக்கு அவன் வந்து விடக்கூடாது, சாட்சி சொல்ல வந்து விடக்கூடாது, அவனை சமாதானப்படுத்துவதற்கு மூணு சென்ட் இடமும் அரசு வேலையும் சொல்லி கொடுத்தாங்க. அவன் படித்தது மெக்கானிக்கல் இன்ஜினியர். புரியுதுங்களா?
புரியுது.
அவனுக்கு கொடுக்க வேண்டிய வேலை என்ன? ஏன் சிவகங்கை மாவட்டத்தில் அங்கனை பக்கத்திலே இடம் இல்லையா? திருப்புவனத்துக்கு பக்கத்திலே வே இடம் இல்லையா? அங்கே அரசு காலி இடங்கள் இல்லையா? ஏன் அங்கே நிறுத்தலை? ஆவின்பால் அங்கேலாம் இல்லையா? திருப்புவனத்தில் ஆவின்பால் நிறுவனமே இல்லையா? ஏன் மதுரைக்கு பக்கத்திலே கொடுத்துருக்கலாமே? அவன் சாட்சி சொல்ல எந்த விதத்திலும் வந்துவிடக்கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு இது போன்ற தொடர்ந்து நடவடிக்கை. இன்னைக்கும் காவல் நிலையங்களில் அடிதடி நடக்கிறது, காவல்துறை அடித்து கொண்டே இருக்கிறார்கள், காட்சிகள் வந்து கொண்டே இருக்கிறது.
காவல்துறையை நீங்கள் களை எடுக்க வேண்டும். இன்னொரு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். முதல்ல களை எடுப்பதற்கு முன்னால் காவல்துறையை ஒழுங்கினப்படுத்தப்பட வேண்டும். எட்டு மணி நேரம் வேலைன்னா எட்டு மணி நேரம் வேலை கொடுங்க அவங்களுக்கு. அவங்களும் மனிதர்கள் தான். அவங்களுக்கு பதினாறு மணி நேரம் வேலை கொடுக்குறது, திருப்பி மறுசிப்ட்டு போடுறது, இரவில் நீ பார்த்தா பகலிலேயும் நீ பாருங்கிறது, இந்த அதிகாரிகளுக்குள்ளே இருக்கிற யூகம் இருக்கு பாருங்க, அவனையும் மிருகமாக்குறது, நல்ல காவல்துறை சார்ந்தவர்களையும் மிருகமாக்குகிறது. ஏன் அவன் பொண்டாட்டி பிள்ளையோட இருக்கக்கூடாதா? காவல்துறைக்குள்ளேயே ஜாதி வன்மம் தலை தோங்கி கிடக்கிறது. அதை பற்றி யார் பேசுவார்? எந்த ஊரில் அதிகமான ஜாதி இருக்கிறானோ அந்த ஜாதிக்காரனை காவல்துறையில் பணியை பணியமர்த்த வைக்கிறது, இது எந்த விதத்தில் நியாயம்?
சரி, இப்போ க்ரைம் பிரான்ச்லாம் வேற தூக்கிட்டாங்க, இப்போ நார்மலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அது அந்த கிரைமை நீங்கள் கேட்டீங்கன்னா சட்டத்திற்கு புறம்பான அமைப்புகள். எஸ்பி ரேஞ்சில் ஒரு ஆறு ஒரு தனிப்படை, டிஎஸ்பி தலைமையில் ஒரு தனிப்படை, ஐஜி தலைமையில் ஒரு தனிப்படை. எப்படி இருக்கு இவங்க கூத்து? கேட்டால் என்ன சொல்லுவான்? சிஐடி. நான் கேட்டேன் ஒரு தடவை இப்போ அண்மையில் விஜயக்கு, அது நடிகர் விஜய் அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு புத்தக திருவிழா, புத்த அதாவது படித்ததற்காக பரிசீலிப்பு விழாக்கள் நடந்தது. எல்லா ஒன்றியங்களிலும் நடந்தது. என் ஒன்றியத்துக்கு போயிருக்கும்போது ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருந்தாங்க. அது கிராமம், அட்ட கிராமம், ஆயிரக்கணக்கான பேர் கூடியிருந்தாங்க. அங்கே ஒரு சிஐடி வந்திருந்தான். என்னை விசாரிச்சார். யாருன்னு கேட்டேன். எஸ்பிசிஐடி. அங்கீகாரம் இல்லாமல் அதிகாரம் கொடுத்த பிரிவு அது. சட்ட விரோதமாக இவங்களை நியமித்துக் கொண்ட ஒரு பிரிவு. அவர்கள்தான் திட்டமிட்டு இந்த அஜித்குமாரை படுகொலை செய்தார்கள்.
இவ்வளோ நேரம் எங்களுக்காண்டி இவ்வளோ கருத்துக்கள் சொன்னதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.